Toyota Innova 2013 model, V type, T surrender own board, T surrender ஆக்கியாச்சு, own board ஆக்கிடுவோம். வண்டியை பாருங்க, வண்டி தெளிவாக இருக்கும். வண்டி எல்லா வேலையும் பார்த்தாச்சு. பம்பர் போட்டுருவோம், ஸ்க்ரேச் கேமரா எல்லாமே போட்டு விட்ருவோம். வண்டியை பாருங்கள். We type full option வண்டி, சென்னை நம்பர், 3 ஓனர். இப்போ லோக்கல் அட்ரஸ் மாறிட்டு வண்டி.
மூணு ஓனர் தான் கம்பெனி.
கம்பெனி சர்வீஸ் தான். 292 full and full company service. கம்பெனியில் செக் பண்ணி வண்டி எடுத்துக்கலாம். டி சரண்டர் ஓன் போர்டு, ஏர் பக்கம் வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும், அலாய்வில் வந்துடும், எல்லாமே வந்துடும். எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ராலாம் வந்துடும். இந்த ரிவர்ஸ் கேமரா, பம்பர் கிம்பர் செட்டு கிட்டு எல்லாம் போட்டு கொடுத்துருவோம். இதோட ரேட் வந்து 8 ரூபா வரும். வண்டி பார்க்கப்படும் nellai cars pavoorchathram, தென்காசி மாவட்டம். ஹோண்டா i20 2014 model, ஒரே owner, Asta top model, ABS, airbag, alloy wheel, button start எல்லாமே வந்துடும். ஃபுல் ஆப்ஷன் டாப் மாடல் வண்டி. உங்களுக்கு வேணுமா டாப் மாடல் வண்டி? பெட்ரோல் வண்டி, ஒரே ஓனர், டயர் எல்லாமே அரை கண்டிஷன் இருக்கும். ஹோண்டா i20 petrol வண்டி. செட்டை காட்ட அவ்வளோ இருக்கும், சொலவு அவ்வளோ இருக்கும், சொலவு செட்டு. 2014 மாடல், சிங்கிள் ஓனர், ஒரே ஓனர். ரேட்டு 3,60,000 ரூபா. நேரில் தான் கண்டிப்பாக குறைச்சி கம்மி கொடுப்போம். வண்டி பார்க்க nellai cars தென்காசி மாவட்டம் பாவூர்ச்சத்திரம். முழுவிட tamil24/7 பாருங்கள். 2008 மாடல் டாட்டா விங்கர், 3 ஓனர், பக்கா ஓன் போர்டு வண்டி. 1+1 வண்டி. சீட்டு இல்லாமல் சூப்பராக இருக்கும் வண்டி. எந்த வேலையும் இருக்குது, எல்லா வேலையும் பார்த்தாச்சு. பெயிண்ட் அடிச்சாச்சு, வேலை பார்த்தாச்சு. எடுக்கணும், ஆயில மாத்திரம் ஓட்டணும். அப்படி இடிச்சிட்டா ரெடி தெரியுமில்ல அடிக்கணும். உள்ள காட்டும், உள்ள காட்டும். எப்படி இருக்கு வண்டி? டாப் ஏசி எல்லாமே இருக்குது. ஆனால் ஏசி தான் ஒர்க் ஆகாது. நல்லா வேன் மாதிரி ஓட்டலாம் வண்டி. வேன் மாதிரி யூஸ் பண்ணலாம். வெடி company, college trip, school trip எல்லாத்துக்கும் யூஸ் ஆகும். 2008 மாடல், மூணே ஓனர், பக்கா own board, free own board, Tata Winger வண்டியை வர தெளிவாக இருக்கும். இந்த எல்லா வேலையும் பார்த்தாச்சு. எடுத்து அப்படியே ஓடலாம். வண்டிகளும் nellai cars pavoorchathram தென்காசி மாவட்டத்தில் இருக்குது. முழு வீடியோ தமிழ் 24 பாருங்க. ரேட்டு வந்து 3 லட்சம் ரூபா. நேரம் கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். டாட்டா வெஞ்சூர் 11 12 இருக்கும். ரெண்டே ஓனர் தான். 72 நம்பரு. வண்டி ரேட்டு வெறும் 1.60 தான். வந்து பாருங்கள். வண்டி ரொம்ப சௌகரியமான வண்டி. இப்படி கூட 1.60, வேலை போகிறது 2 லட்ச ரூபா வரும். வணக்கம், nellai cars தென்காசி மாவட்டம் பாவூர்ச்சத்திரம். இங்கே பார்க்க போகிறது ஹோண்டா சாண்ட்ரோ 2010 மாடல், ரெண்டே ஓனர் தான். ஃப்ரண்ட் ரெண்டு புது டயர், பேக் ரெண்டு ஒரு கா கண்டிஷன் இருக்கும். உங்களுக்கு எஃப்சி ஃப்ரீயாக காட்டி கொடுத்துருவோம். எஃப்சி இந்த மாதம் எஃப்சி முடியுது. 5 வருஷம் ரினியூவல் பண்ணி கொடுத்துருவோம் உங்களுக்கு. பெட்ரோல் வண்டி, பெட்ரோல் வண்டி, ஹோண்டா சாண்ட்ரோ, ரெண்டே ஓனர் தான். நம்பர் அடப்பு நம்பர் இப்படி நம்பர் காட்டும், அடப்பாக இருக்கும். 2010 மாடல் ஹோண்டா சாண்ட்ரோ, ரெண்டே ஓனர். ஏசி வந்துடும், பவர் ஸ்டீரிங் வந்துடும், ரெண்டு பவர் விண்டோ வந்துடும், ரிமோட் லாக் வந்துடும். ஒரு ரேட்டு பார்த்தீங்கன்னா 2 லட்ச ரூபா வரும். வண்டி nellai cars pavoorchathram வாங்க, தென்காசி மாவட்டம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா டாட்டா வெஞ்சூர் 2013 மாடல், 2 3 ஓனர். வண்டி பாருங்க, தெளிவாக இருக்கும். எல்லா வேலையும் பார்த்தாச்சு. அப்படி எடுத்து ஆயில் மாற்றி ஓட்டு ஓட்டு போகலாம். இல்லை எந்த வேலையும் இருக்காது. வண்டி இருக்கணும். nellai cars தென்காசி மாவட்டம் பாவூர்சத்திரத்தில் இருக்குது. வண்டி வந்து nellai cars வாங்க, பாவூர்ச்சத்திரம் வாங்க. 2013 மாடல், டாட்டா விஞ்சூர் ஏசி வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும். ஏன்னா ஏசி ஒர்க் ஆகாது. கமர்ஷியல் வண்டி. 2013 டாட்டா விஞ்சூர். இந்த ரேட்டோடு வந்து 2 லட்சம் சொல்கிறோம். நேரம் கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். வணக்கம், nellai cars பவர் தென்காசி மாவட்டம். இங்கே பார்க்க போக வேண்டிய 4 குவிட்டு 2017 மாடல், 17 மாடல், ரெண்டே ஓனர், பெட்ரோல் வண்டி தான். ஃப்ரண்ட் ரெண்டு புது டயர் போட்டாச்சு, பேக் ரெண்டு அரை கண்டிஷன் இருக்கும். ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது. இன்சூரன்ஸ் வேணால் போட்டு கொடுத்துருவோம். இல்லை எந்த வேலையுமே எடுத்து ஆயில் மட்டும் மாதிரி ஓட்டுற மாதிரி இருக்கும். இல்லை எந்த வேலையுமே இருக்காது. பெட்ரோல் வண்டி, பெட்ரோல் வண்டி, ஊட்டி வண்டி, குளு குளுன்னு இருக்கும். ஏசி ஊட்டி மாதிரி பிக்சர் அப்படி தான் பிச்சாச்சு அப்படியே இன்டீரியர்லாம் என்ன ஆளுங்க சா. இந்த 17 மாடல், ரெண்டே ஒன்று, 4 குவிட்டு வண்டி இருக்கணும். nellai cars பவர் தென்காசி மாவட்டத்தில் இருக்குது. முழு வீடியோ வேணும் தமிழ் 24 பாருங்கள். நிறையா காரு லோடு வண்டி வேணும்னா nellai cars பாருங்கள். டாடா ஐரிஸ் 2014 மாடல், ஒரே owner, single owner, first owner, diesel வண்டி. 1 லிட்டர் 30 கிலோமீட்டர் கிடைக்கும். 1 லிட்டர் 30 கிலோமீட்டர் சுத்தமாக கிடைக்கும். நல்ல வண்டி, ஐயப்பான வண்டி. இதன் பேர் ஈயப்பானை, ஈயப்பானை. 2014 மாடல், ஒரே ஓனர், டாடா ஐரிஸு. இதோட ரேட்டு வந்து 1,05,000 சொல்கிறோம். நேரில் கண்டிப்பாக குறைச்சி கம்மி கொடுப்போம். வண்டி nellai cars போகிறது தென்காசி மாவட்டம் வாங்க. வணக்கம், nellai cars தென்காசி மாவட்டம் பாவூர்ச்சத்திரம். இங்கே பார்க்க போகிறது மாருதி 800 2004 மாடல், 4 5 இருக்கும். 4 ஓனர். ராசிகா நம்பர், எஃப்சி 30 இருக்குது. இன்சூரன்ஸ் 12ஆம் மாதம் இருந்த வருஷம். 4 டயர் புது டயர், நியூ டயர், கோடி டயர். பெட்ரோல் வண்டி, 4 ஓனர் தான். வண்டி சூப்பராக ஓட்டி படிக்க நல்ல வண்டி. வீட்டில் 10 பேர் ஓட்டி படிக்க விற்றாலும் அந்த ஒரு 10 ரூபா குறைச்சி விற்க வண்டி. ஒரு பைக்கு வேணும் 1.5 லட்ச ரூபா வருது. வெறும் 85,000 கார் வெறும். இந்த மாதிரி nellai cars இருக்கு, வாங்க நேரில் வாங்க. டாட்டா விஞ்சூர் 2014 மாடல், ஒரே ஓனர். வண்டி தெளிவாக இருக்கும். ஒரு ஓனர், பெயிண்டிங்லாம் பண்ணி வேலை பார்த்தாச்சு. அப்படின்னா அப்படியே ஓட்டு போகலாம் வண்டியை. 14 மாடல் டாட்டா விஞ்சூர், ஒரே ஓனர். இந்த சீட் கவர்லாம் பார்த்தா தெளிவாக இருக்கும். சீட் கவர் இன்டர்லாம் நல்லா தெளிவாக இருக்கும். ஏசி ஒர்க் ஆகாது, பவர் ஸ்டேரிங் ஒர்க் ஆகும். 14 மாடல், ஒரே ஓனர், டாட்டா விஞ்சூர். டாட்டா வெஞ்சூர் 14 மாடல், ஒரே ஓனர். ஒரு 2.20 சொல்லுதோம். வண்டி nellai cars பவர் சுற்றுற வாங்க. முழு வீடியோ தமிழ் 24 பாருங்கள். ஃபுல்லாக கார் லோடு வேணும்னா nellai cars பாருங்கள். இங்கே பார்க்கப்போ டொயோட்டா இனோவா 2005 மாடலு, 4 ஓனர். வண்டி AC, power steering, power window, 4 wheel, 4 tyre எல்லாம் இருக்கும். வண்டி எந்த வேலையுமே இருக்காது. ஆயில் கூட மாற்றலாம், அப்படி எடுத்து அப்படி ஓட்டலாம். Toyota Innova 2005 model, full option வண்டி.
வண்டியில் எந்த வேலையுமே இருக்காது. அப்படி தெளிவாக இருக்க வண்டி. ரிவர்ஸ் கேமரா டச் தான் இருக்கும். டச் எல்லாம் காட்டுமையா? டச்சு, டாப் ஏசி எல்லாம் இருக்குது. ஏசி, பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ எல்லாம் இருக்குது. ஒரு ஆப்ஷன் வண்டி. G3 type Innova, 2005 model வண்டியும். nellai cars போகிறது தென்காசி மாவட்டம். நல்லபடியே இருக்கும். பெயிண்ட் எப்படி இருக்குது? சூப்பராக இருக்கா? நாலு டைம் நல்லாயிருக்கும். 2005 மாடல், நாலு ஓனர், எஃப்சியெல்லாம் கரண்டில் இருக்குது. ரேட்டு வந்து 4,30,000 ரூபா. நேரில் தான் கண்டிப்பாக குறைச்சிப்போம். நேரில் வந்து வண்டியை பாருங்க வாங்க.